இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பத்திரமா. இந்த வீடியோவில் நம்மளுடைய ட்ரேசிங் சீட்டை யூஸ் பண்ணி ஃபுல் Embroidery டிசைன் போட்டு நான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நீங்கள் ஆரி ஒர்க் இல்லை Embroidery போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ட்ரேசிங் சீட் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன்னா வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்ம ட்ரேசிங் சீட்டை வச்சு ட்ரேஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதோடைய அவுட்ஃபிட் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது மேலே நீங்கள் வந்து எம்ப்ராய்டரியோ இல்லை ஆரியோ போட போகிறீங்க. ஸோ உங்களுக்கு கஸ்டமர் எந்த டிசைன் போட சொல்கிறாங்களோ, அதாவது ஆரி போட சொன்னாங்கன்னா இதே டிசைன் மேலே ஆரி போட போகிறீங்க. ஸோ Embroidery போட சொன்னாங்கன்னா இதே டிசைன் மேலே நீங்கள் Embroidery போட போகிறீங்க. எனக்கு வந்து Embroidery போட சொன்னதுனால ஸோ நான் கஸ்டமர் கொடுத்த டிசைனை அப்படியே எடுத்து Embroidery போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நீங்களுமே போட போகிறீங்க. இதோடைய அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபைனலாக பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கிட்ட இருக்க டிசைன்ஸ் மட்டும்தான் உங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது இல்லைங்க. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை வாட்ஸ்அப்பில் இமேஜ் சென்ட் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி டிசைனை கஸ்டமைஸ் பண்ணி வாங்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆரி ஒர்க்கோ இல்லை எம்ப்ராய்டரியோ போட்டுக்கிடலாம். நார்மலாக ஒரு கஸ்டமர் உங்ககிட்ட ஆரி ஒர்க்கோ இல்லை எம்ப்ராய்டரியோ போட கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு படம் வரையறதுக்கே அரை மணி நேரம் ஆயிருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சீட் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா வித்தின் டூ மினிட்ஸ்லேயே நீங்கள் ட்ரேசிங் பண்ணி எடுத்து கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான சீட் உங்ககிட்ட இருந்தால் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ட்ரேசிங் பவுடருமே இருக்குது. ஸோ அதுவுமே நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ இதோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபைனலாக பார்த்துருமா.